தேவகாணம் சிறுகதை. ஆசிரியர் சோமாஸ் அவர்கள். புரசை வாக்கத்தில் 5 குடும்பங்கள் வசிக்கும் அந்த வீட்டை நினைத்தால் சுதர்சனத்துக்கு கோபம் கோபமாக வரும். முன்பொரு தடவை சென்னைக்கு வந்து சித்தப்பாவின் வீட்டிலே 2 தினங்கள் தங்குவதற்குள் அவனுக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. குழாய் சண்டை, வாசல் பெருக்குவதற்கு ஒரு சண்டை, இரவு நேரங்களில் யாராவது வந்தால் யார் கதவை திறப்பது என்பது பற்றி ஒரு சண்டை. இப்படி போரும் புயலும் சதா அங்கு வீசும். சுதர்சனத்துக்கு இதை கண்டாலே பிடிக்காது. டெல்லியிலிருந்து லீவிலே சென்னைக்கு வரும் பொழுதெல்லாம் அவன் தன் சித்தப்பா வீட்டுக்கு போவதே இல்லை. இதில் அவன் சித்தப்பாவுக்கும் சித்திக்கும் அவனிடம் ரொம்பவுமே வருத்தம். சித்தப்பாவுக்கு திருப்தி அளிப்பதற்காக அவர் வீட்டிலே 2 நாட்கள் தங்கிவிட வேண்டியது என்ற தீர்மானத்துடன் வந்த சுதர்சனம் 10 நாட்கள் அங்கே தங்கிவிட்டதன் காரணம் கொஞ்சம் விசித்திரமானதுதான். பெட்டி ஹோல்டால் ஒரு கூடை வெறுப்பு சகிதமாக சித்தப்பா வீட்டுக்குள் நுழைந்த சுதர்சனத்துக்கு என்ன வந்துவிட்டது? விளக்கெண்ணெய் குடித்தது போல இருந்த அவன் முகத்திலே திடீரென்று எங்கிருந்து அத்தனை களை வந்தது? சமையல் அறையிலே மின்னலாக தோன்றிய அந்த பெண் யார்? சுதர்சனம் பிரமித்து போனான். நாணம் கலந்த அழகு, அழகு ததும்பும் புன்னகை, புன்னகையின் மின்னல் கீற்று படிந்த மதிமுகம், மதிமுகத்தை மலர வைக்கும் கரிய பெரிய விழிகள், 10 நயா பைசாவின் ஓரத்தை போன்ற நெளி நெளியான கூந்தல், சந்தன கட்டையை கடைசல் பிடித்து இழைத்து எடுத்த எழில் மேனி. சுதர்சனம் தன்னை மறந்து ஒரு கவி பாடும் நிலைக்கு வந்துவிட்டான். நல்ல வேளையாக சமயத்திலே அவன் சித்தி அங்கு வந்து, வாடா அப்பா சுதர்சனம் வா, ஊரிலே எல்லோரும் சௌக்கியமா என்று கேட்டு அவனது பிரம்மையை கலைத்து விட்டாள். எல்லோரும் சௌக்கியம்தான் சித்தி என்று தன் நினைவு இல்லாமலே சொல்லிவிட்டு உள்ளே போனான். அவள் பெயர் கமலா. பின்கட்டிலே புதிதாக குடி வந்திருப்பவர்களின் பெண். இந்த விவரம் சித்தி சொல்ல அவனுக்கு தெரிய வந்தது. அன்றைய தினத்திலிருந்து இதுவரையிலும் இடைஞ்சலாக இருந்த போர்ஷன் சுதர்சனத்தின் சொர்க்கமாக மாறிவிட்டது. அந்த சொர்க்கத்தின் நிரந்தர அப்சரசாக கமலா விளங்கினாள். சுதர்சனத்தின் பார்வை தன் மீது படும் பொழுதெல்லாம் கமலா ஏன் அப்படி நாணி கோணி கொண்டாள்? ஏன் அவள் முகம் அப்படி சிவந்தது? சுதர்சனத்துக்கு விஷயம் விளங்கிவிட்டது. அவனைப் போலவே அவளும் அவனிடம்? சுதர்சனம் வாசல் புறத்திலேயே சாய்வு நாற்காலியில் அமர்ந்து ஏதாவது புஸ்தகத்தை படித்து கொண்டிருப்பான். கையிலே புஸ்தகமானால் அவன் கண்கள் கமலாவை தேடிக்கொண்டு இருக்கும். கமலா அவனை நெடுநேரம் தவிக்க வைக்க விடமாட்டாள். ஏதாவது ஒரு காரியத்தை வைத்து கொண்டு அந்த போர்ஷனுக்கு அடிக்கடி வருவாள். கலகலப்பாக பேசி சிரிப்பாள். இதை கேட்கும் சுதர்சனம் ஏர் கண்டிஷன்ட் அறையில் இருப்பது போன்ற உணர்ச்சியை பெற்று மெய் சிலிர்ப்பான். போகும்போது அவன் மீது கடைக்கண் பார்வையை வீசுவாள். ஆஹா, அப்பொழுது சுதர்சனத்தின் நிலை! அவன் அவளோடு பேசிவிட துடித்தான். ஆனால் அத்தனை குடித்தனங்களுக்கு இடையிலே எப்படி பேசுவாளாம்? இடையிலே சுதர்சனம் 20 நாட்கள் மதுரை சென்று தன் பெற்றோர்களிடம் தங்கிவிட்டு வந்தான். மீண்டும் சித்தப்பா வீட்டிலேயே தங்கினான். விஷயம் தெரியாத அவனது சித்தப்பாவும் சித்தியும் தங்களுக்காகவே அவன் அத்தனை நாட்கள் தங்கி இருப்பதாக நினைத்து பூரித்து போயினர். அம்மா, அவருக்கு டெல்லியிலே உத்தியோகம், செக்ரட்டரியேட்டில் நல்ல வேலை, மாமி சொன்னாள். இது கமலா. நல்ல பிள்ளையா இருப்பான் போல இருக்கிறது, ரொம்ப பதிவிசு, ரொம்ப மரியாதை. இது கமலாவின் தாயார். இந்த பேச்சு சுதர்சனத்தின் காதுகளில் தேனாக பாய்ந்தது. பொங்கி வழியும் மகிழ்ச்சியோடு அவன் அங்குமிங்குமாக வளைய வந்தான். கமலாவும் அவனும் மணமேடையிலே மாலையும் கழுத்துமாக இருப்பது போல கனவு கண்டு ஆனந்த பரவசமானான். சுதர்சனத்தின் விடுமுறை நாட்கள் அநேகமாக முடிந்துவிட்டன. தில்லிக்கு ரிசர்வேஷன் செய்தாகிவிட்டது. கமலா விஷயம்தான் பாக்கியிருந்தது. சித்தப்பா சித்தியை வைத்து கொண்டு தன் மனதை விண்டு காட்டி கமலாவின் மீது தனக்குள்ள அன்பை சொல்லி அவள் பெற்றோர்களின் சம்மதத்தை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தீர்மானத்துக்கு வந்தான் சுதர்சனம். அதற்குள் கமலாவிடம் பேசி அவள் விருப்பத்தை அறிந்து கொண்டு விட்டால் ஆஹா, என்ன ஆச்சரியம்! அவனை நெருங்கி பேச வருகிறாளே. பூத்து குலுங்கும் ஒரு மலர் கொடி அசைந்து அசைந்து நடந்து வருவது போல கமலா அவனுக்கு அருகிலே வந்து நின்றாள். சுதர்சனத்தின் செவிகளிலே தேவகானம் கேட்டது. உடம்பு எல்லாம் புல்லரித்தது. அவன் தன்னை மறந்தான், சூழ்நிலையை மறந்தான். வண்ண வண்ண மலர்கள் நிறைந்த ஒரு தெய்வீக பூங்காவின் இடையே தான் இருப்பது போலவும் கமலா என்னும் அப்சரஸ் மங்கை தன்னை நோக்கி மாலையிட வருவது போலவும் உணர்ந்தான். நீங்கள் என்று டெல்லிக்கு புறப்படுகிறீர்கள்? இப்படி பண் மிளற்றியது யார்? கமலாதான். சுதர்சனத்துக்கு இந்த கந்தர்வ பண் அமுத பிரவாகமாக செவிகளிலே விழுந்து அவனை மண் உலகத்துக்கு கொண்டு வந்ததானால் அதை அவன் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. என்ன கேட்டீர்கள்? டெல்லிக்கா என்று சுதர்சனம் கேட்டான். உடனே கமலா எழில் ததும்பும் புன்னகையை தன் செவ்விதழ்களில் நெளிய விட்டுக்கொண்டு, நீங்கள் டெல்லிக்கு என்றைக்கு புறப்படுகிறீர்கள் என்று அம்மா கேட்க சொன்னாள். 2-3 நாட்களாகவே இதை கேட்க வேண்டும் என்று எண்ணம் கூச்சப்பட்டு தயங்கிக் கொண்டே இருந்து விட்டேன் என்றாள். எழில் ஓவியமாக நின்ற கமலாவை பார்த்து கொண்டே, ஏன், என்ன விஷயம்?
அடுத்த வாரம் போகிறேன், ஏதாவது விசேஷமா என்றான் சுதர்சனம். அவன் உடம்பெல்லாம் என்னவோ செய்தது. கமலா என்ன சொல்லப் போகிறாள் என்று அறிந்து கொள்ளும் ஆவல் அவனை ஆட்டி படைத்தது. கமலாவின் முகம் குப் என்று சிவந்தது. டெல்லியிலே என் அத்தான் இருக்கிறார். அவருக்கு கொஞ்சம் பக்ஷணமும் ஊறுகாயும் அப்பளமும் கொடுத்து அனுப்ப வேண்டும், அதற்குத்தான். திடீரென்று உலகமே இருண்டு விட்டது போலவும் சுவாரஸ்யமான படம் பார்த்து கொண்டு இருக்கும்போது பட்டென்று அது அருந்து விட்டார் போலவும் சுவை மிகுந்த பாதாம் அல்வா தின்னும்போது ஒரு வேப்பங்காயை கடித்து விட்டது போலவும் இருந்தது சுதர்சனத்துக்கு. அவருக்கும் உனக்கும்? போங்க சார், அடுத்த மாதம் கல்யாணமாக போகிறதா? இதை சொல்லி முடிப்பதற்குள் கமலாவின் முகத்திலே எத்தனை சிவப்பு, அவள் உடம்பில்தான் எத்தனை கோணல்கள். சொன்ன உடனே அவள் மின்னல் போல மறைந்து விட்டாளே. சுதர்சனம் தொப்பென்று சாய்வு நாற்காலியில் சாய்ந்தான். குப்பென்று அவனுக்கு வியர்த்து விட்டது. ரிசர்வேஷனை பொருட்படுத்தாமல் அன்றைக்கே அப்போதே டில்லிக்கு பறந்து விட மாட்டோமா என்று இருந்தது. அன்பானவர்களை, சோமாஸ் அவர்கள் எழுதிய தேவகானம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.